இந்தியாவின் இளவேநீர் கால பண்டிகை இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, இந்தியாவை போலவே பல நாடுகளில் இந்த இளவேநீர் கால பண்டிகையை கொண்டாடுறாங்க, மிகவும் சிறப்பாக கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த பண்டிகையோட முழு அர்த்தம், முழு தகவல், இந்த பண்டிகை எதுக்காக கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறோம், எப்படி இந்த பண்டிகையை கொண்டாடணும், எத்தனை நாள் இந்த பண்டிகையை கொண்டாடுறோம் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இது மாதிரியான பல தகவல்களை நீங்கள் அடிக்கடி தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இது இந்தியாவில் இளவேநீர் கால பண்டிகை, இந்தியாவில் இளவேநீர் கால பண்டிகைன்னு ஒரு பண்டிகையை செலிப்ரேட் பண்ணுறாங்களா அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்குறீங்களா? இல்லைங்க, இது நம்ம இந்தியாவில் கொண்டாடுற ஹோலி பண்டிகை தாங்க. இந்த ஹோலி பண்டிகை தான் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இளவேநீர் கால பண்டிகை அப்படின்னு கொண்டாடி இருக்காங்க. ஏன் இந்த இளவேநீர் கால பண்டிகை கொண்டாடுறாங்க அப்படின்ற காரணத்தை நீங்கள் பார்க்கும்போது, அந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா பனிக்காலம், பனி வந்து இலையுதிர் காலம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து செழிப்பான பசுமையான தோற்றங்களை உருவாக்கக்கூடிய வசந்த காலம் நமக்கு வரும்பொழுது நார்த் சைட்லாம் பார்த்தீங்கன்னா பனிக்கட்டிகளாக ஆகிடும். மலைகள்லாம் வந்து பனிக்கட்டிகளாக ஆகிடும். ஆடு மாடுகள் வந்து மேயறதுக்கோ இல்லை இவங்க விவசாயம் பண்ணுறதுக்கோ ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த டைமில் வெளியே வர்றதுக்கு போகிறதுக்கு சூரிய வெளிச்சமும் அங்கே ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பனியாகவே இருக்கும். ஸோ அந்த காலம் முடிஞ்சு நம்மளுக்கு வந்து இந்த வசந்த காலம் வரும்பொழுது அவங்களுக்கு சூரிய வெப்பம் அதிகமாக கிடைக்கும் பொழுது அந்த பனிக்கட்டெல்லாம் உருகி அவங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கும் மற்ற எல்லா விஷயத்துக்கும் வந்து அவங்களோட உடல் உஷ்ணமாகிறதுக்கும் வந்து இந்த சூரிய ஒளி வந்து அதிக பயன்பாட்டு கொடுக்குதுன்றதுனால அந்த காலகட்டம் ஆரம்பிக்க போகிற இந்த பௌர்ணமிக்கு பிறகுதான் வந்து அந்த காலகட்டம் ஆரம்பிக்க போகுது அவங்களுக்கு. ஸோ அதுக்கு பிறகுதான் வந்து இந்த பண்டிகையை வந்து அவங்க பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் முக்கியமான சயின்டிஃபிக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலகட்டத்திலேயே இது மாதிரியான பனி காலம் முடிஞ்சு வசந்த காலம் வரும்பொழுது நம்மளுடைய உடலுக்குள்ள மாற்றங்கள் ஏற்படும். இதனால வந்து சளி பிரச்சனை, அதாவது நம்ம சூழ்நிலை வந்து மாறுது இல்லைங்களா? கால சூழ்நிலை மாறும்பொழுது, காலநிலை மாறும்போது நம்மளுக்கு உடம்புக்குள்ள குழந்தைங்களுக்கு இருந்து பெரியவங்க சின்னவங்க யாராக இருந்தாலும் சரி நம்ம உடம்புக்கு கொஞ்சம் ஏற்றுக்கா சொல்லுவாங்க. திடீர்னு மழை வந்துட்டா கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை வந்துச்சு அதனால நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி ஒரு காலம் முடிஞ்சு இன்னொரு காலம் தொடங்கும் போது, இந்த வசந்த காலம் தொடங்கும் போது நம்ம உடம்புக்குள்ள சின்ன சின்ன வியாதிகள் வர வாய்ப்பு இருக்கு. அதுக்காக அந்த காலத்திலே பாருங்க எந்த அளவுக்கு யோசிச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்களேன். ஸோ மூலிகைகளை கொண்டு இப்போது இந்த ஹோலி பண்டிகை பார்த்தீங்கன்னா பல வண்ணங்களை கொண்டு உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, மூலிகை எல்லாமே மூலிகை தான். மஞ்சள், வேப்பிலை, இது மாதிரி பார்த்தீங்கன்னா பல அரிய மூலிகைகளை கொண்டு அந்த பவுடர்களை கொண்டு தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க உடம்புக்குள்ள பூசியிருக்காங்க. பூசி வந்து அது வந்து ஒரு ஃபங்க்ஷனாக வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து தொன்று தொட்டு பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இது கடைசியாக பார்த்தீங்கன்னா இது இந்தியாவில் மட்டும்தான் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, நேபாள், நம்ம நாடு, இப்போ நம்மளுடைய இந்திய நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நேபாள்லேயும் இதை பண்ணுறாங்க. ப்ளஸ் சவுத் ஆப்பிரிக்காலையும் இதை பண்ணுறாங்க. பல நாடுகளில், உலகத்தில் உள்ள பல நாடுகளில் இந்த ஃபெஸ்டிவலை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. உலகத்தில் உள்ள எல்லா இந்தியர்களுமே இதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபெஸ்டிவல். இந்த ஃபெஸ்டிவல் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 16 நாட்கள், அதாவது பாதி மாதங்க, 16 நாள் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. நார்த் இந்தியா ஃபுல்லாகவே இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப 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 செலிப்ரேட் பண்ணுறாங்க. மக்கள் வந்து இதுக்காகவே அவங்க எங்கே வேலை செஞ்சாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும் இந்த பண்டிகை சீசனில் அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு போய் அவங்க ஃபேமிலியாக அவங்களோட கூட இருந்து அந்த 16 நாளும் அந்த பண்டிகையை வந்து ரொம்ப விசேஷமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுக்கு இது மூலியமா என்ன கிடைக்குதுன்னா, அவங்களுடைய நம்பிக்கை, அதாவது நம்மளுடைய நோய் நொடியிலிருந்து நாம காப்பாற்றப்படுவோம், நமக்கு வர புதுசாக எந்த பிரச்சனையும் வராது, இந்த வருடம் முழுவதும் நம்மளை வந்து நோய் நொடி இல்லாமல் கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை நம்புறதுக்காகவே இந்த பண்டிகை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா சைடில் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஆனாலும் நம்மளை விட அதிகமாக இருக்கும். சவுத் சைடை விட நார்த் சைடு வந்து ரொம்ப டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும். நமக்கு 100னா அங்கே 200, அதுமாரி எது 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 சவுத் சைடு கிடைக்குதோ அது நார்த் சைடு வந்து டபுளாக கிடைக்கும். நம்ம கிடைக்கிறத விட அவங்களுக்கு எல்லாமே டபுளாக கிடைக்கும். அதாவது இங்கே வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா அங்கே ரொம்பவே அதிகமாக இருக்கும் நார்த் சைடில். ஆனாலும் இந்த சூரிய கடவுளுக்கு அவங்க நன்றியை தெரிவித்து இதை ஒரு ஃபங்க்ஷனாக பண்ணி இதை வந்து வேற லெவலில் வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க பனியாலையும் குளிராலையும் பாதிக்கப்படுறாங்க. உடலோட வெப்பமே குறைஞ்சி போகுதுங்க. இந்த உடலோட வெப்பத்தை கூட்டுறதுக்காகவும் அவங்க விவசாயம் நல்லபடியாக பண்ணுறதுக்காகவும் அவங்களுக்கு தேவையான தானியங்கள், உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சூரிய வெளிச்சம் தேவை. இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சூரிய வெளிச்சம் நல்லபடியாக கிடைக்கும். அவங்களால உற்பத்தி பண்ண முடியும். எல்லா உணவுப் பொருட்களையும் அவங்களால உற்பத்தி பண்ண முடியும். இது மூலியமா தான் அவங்களுக்கு வருமானமும் கிடைக்கும். இந்த வருமானத்தை தான் அடுத்த இலையுதிர் காலத்துக்கு அவங்க வச்சுக்க முடியும், சேமிச்சு வச்சு இதை செலவு பண்ண முடியும். இப்படிதாங்க அவங்க வாழ்க்கை தரம் போயிட்டு இருக்கு. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக ஒரு பண்டிகை நம்ம இந்தியாவில் இருக்குன்னா அது இந்த ஹோலி தாங்க. ஹோலியை வந்து ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லான பண்டிகை இந்தியாவில் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த பண்டிகை வந்து சிறப்பாகவும் செம்மையாகவும் நார்த் இந்தியாவில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம சவுத் இந்தியாவிலும் ஓரளவுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க இது நார்த் இந்தியாவில் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இவங்க அவங்கன்னு இல்லாமல் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க, அந்த ஆள் இந்த ஆள், இது மாதிரி எந்த ஒரு வேற்றுமையும் அவங்களுக்குள்ள இல்லாமல் இந்த ஹோலி பண்டிகையை எல்லாரும் ஒற்றுமையா நாம இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொண்டாடுறாங்க. இது நம்மளுடைய குடும்பத்துக்கும் நம்மளுடைய அடுத்த சந்ததிக்கும் நம்முடைய சமுதாயத்துக்கும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த வண்ணமயமான பண்டிகையை கொண்டாடுறதுக்கு கண்டிப்பா என்ன தேவை? வண்ணங்கள் தேவை. வண்ணங்கள் இருந்தாதான் அது ஹோலி. அப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இயற்கையான முறையில் கிடைச்ச வண்ணங்களை வச்சு தான் வந்து இந்த பண்டிகையை வந்து சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. அதனால அவங்க எந்த காரணத்துக்காக இந்த பண்டிகையை கொண்டாடினார்களோ அந்த காரணம் வந்து கண்டிப்பாக நடந்துச்சுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனைகளோ இல்லை உடல் ரீதியாக வேற எந்த பிரச்சனைகளோ இல்லை புதுசாக எந்த பிரச்சனையோ வந்து வராமல் இருக்கிறதுக்காக அந்த பயன்பாடு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பழைய வண்ணங்கள் எல்லாம் அழிந்து விட்டது. அதுக்கு தேவையான மரங்களோ அதை உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகளோ இல்லாமல் போனதால இந்த புதிய நவீன காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல தொழிற்சாலைகள் மூலமாக பல வண்ணங்களை தயாரித்து ஏகப்பட்ட வண்ணங்கள், கலர்ஸுக்கு இப்போ பஞ்சமே கிடையாது. கலர்ஸ் எவ்வளோ இருக்குன்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு கலர்ஸ் இருக்குது, அட்ராக்ஷன் கலர்ஸ் இருக்குது. நம்ம உடம்புல பட்டா நம்ம உடம்பு விட்டு போக முடியாத அளவுக்கு கூட பல கெமிக்கல்ஸ் வந்து இப்போ வந்துடுச்சு. அது மாதிரி இப்போ இருக்கிற இந்த கெமிக்கலை பயன்படுத்தி இந்த ஹோலியை நம்ம கொண்டாடுறதுனால நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு டெல்லியில் 2001லேயே பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணி அந்த கலர் பவுடர்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் நம்ம உடம்புக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய எல்லா கெமிக்கலும் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜின்னு சொல்லுவாங்க, அந்த அலர்ஜி வர அளவுக்கும் இதில் பிரச்சனை இருக்குது. இன்னும் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நாம் வந்து அந்த பவுடரை யூஸ் பண்ணுறதால அந்த பவுடர் வந்து நம்ம மூக்கு வழியாக நம்ம உடலுக்குள்ளே போச்சுன்னா ஸோ நம்ம நுரையீரல் பாதிக்கப்பட்டு ஆஸ்துமா போன்ற பல டேஞ்சரஸ் நம்ம பிரச்சனை கூட நம்ம வந்து சந்திக்க நேரிடும். அதனால் நம்ம மக்கள் எல்லாரும் என்ன பண்ணோம்னா நாம் வந்து ஆரோக்கியமான சுத்தமான விஷயங்களை தான் பயன்படுத்தணும். இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நீங்கள் கலர் பவுடர் வந்து பயன்படுத்தலாம்.
இப்போது நம்ம சமீபத்தில் வந்து நம்ம பஞ்சு மிட்டாய்க்காக வீடியோ போட்டிருப்போம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், நீங்கள் பாருங்கள். அதில் ரோடமைன் அப்படின்ற கெமிக்கல் எதுக்காக பயன்படுத்துகிறான்னு கேட்டிங்கன்னா கலருக்காக பயன்படுத்துகிறாங்க. அந்த கலருக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த கெமிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சரை உருவாக்கக்கூடிய அளவுக்கு வந்து அது பாதிப்பு ஏற்படுத்துது. ஒரு சாதாரண விஷயம் பஞ்சு மிட்டாய் நம்ம நினைப்போம், ஆனால் அந்த பஞ்சு மிட்டாய் சாப்பிட்றது மூலியமா நம்மளுக்கு கேன்சரே வருதுன்னா பார்த்துங்களேன். பஞ்சு மிட்டாய் சாப்பிட்றதுனால கேன்சர் இல்லை, அந்த கலர் அவங்க கொடுத்த கலர். அதே மாதிரி தான் இந்த ஹோலி பண்டிகை நாம கொண்டாட சிறப்பாக கடவுளுக்காக நாம கொண்டாடுற இந்த ஹோலி பண்டிகையை அந்த கலர் பவுடரில் கலர் அதிகமாக வர வைக்கணும், நம்மளை அட்ராக்ட் பண்ணணுன்றதுக்காகவே பல கம்பெனிகள் வந்து தேவையில்லாத கெமிக்கல்ஸை வந்து அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. அது தெரியாமல் நம்ம ஸ்கின்ல பட்டாலே நம்மளுக்கு பாதிப்பு. அது தெரியாமல் நம்ம குழந்தைங்க மேலே, நம்ம பெரியவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க மேலே, இல்லை நம்ம உறவினர்கள் மேலே, நம்ம மேலே, எல்லார் மேலேயும் வந்து அந்த ஸ்கின்ல படும்போதோ இல்லை தெரியாமல் வாயிலையோ இல்லை வாய் மூலியமா உடம்புக்குள்ளவே போச்சுன்னா இது மாதிரியான பெரிய பிரச்சனை வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஹோலி பண்டிகை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல அவேர்னஸோட நீங்கள் கொண்டாடணும். அதுதான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்ம நல்லதுக்காக தான் இந்த பண்டிகையை உருவாக்குனாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இந்த கெமிக்கல் எல்லாம் நமக்கு முழுக்க முழுக்க நன்மையை தராது, கெடுதலை மட்டும்தான் தரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியட்டும். தெரிஞ்சாதான் நம்ம ஹோலி பண்டிகை எப்படி சேஃபாக கொண்டாட முடியும் அப்படின்றத அவங்க புரிஞ்சுப்பாங்க, தெரிஞ்சுப்பாங்க. அப்படியே நம்ம வீடியோக்கும் ஒரு லைக்கை போடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற இது மாதிரியான பல அற்புதமான தகவலும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Save Holi, happy Holi. நன்றி, வணக்கம்.